பணத்தை திருடி தொலைபேசி வாங்கிய மாணவர்கள் கைது. நுவரெலியா வட்டவள பகுதியில் வீடொன்றினில் புகுந்து இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான காசினை கொள்ளையடித்த இரண்டு மாணவர்கள் சந்தேகத்தின் பேரில் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் இருவரும் கடந்த இருபத்தி எட்டாம் திகதி வீட்டுக்கு அருகில் உள்ள வீடொன்றில் நுழைந்து அத்துமீறி இரண்டு லட்சம் ரூபாய் காசினை கொள்ளையிட்ட சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் தெரிய வருகின்றது. இவர்கள் பதிமூன்று வயதுடையவர்கள் எனவும் இவர்கள் திருடிய பணத்தில் தொலைபேசி மற்றும் கிரிக்கெட் மட்டைகள், மீன் தொட்டிகள் என்பனவற்றை கொள்வனவு செய்துள்ளதாகவும் விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளது. இதேவேளை இருபதினாயிரம் ரூபாய் பெறுமதியான தொலைபேசியை எண்பதினாயிரம் ரூபாவிற்கு விற்பனை செய்த கடை உரிமையாளரையும் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் வட்டவள போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் இருவரிடமிருந்தும் பன்னீராயிரம் ரூபாய் மிகுதியான தொகையை போலீசார் கைப்பற்றியதாகவும் மேலதிக விசாரணையின் பின் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் தெரிய வருகின்றது. குறிப்பாக பதிமூன்று வயதுடைய நபர்கள் இவ்வாறான ஒரு குற்றச் செயலில் ஈடுபட்டால் வருங்காலம் எவ்வாறு அமையும்? இவர்களுக்கு தேவையான விடயம் இப்பொழுது கல்வி மட்டுமே. அதனை தாண்டி பல பல விடயங்களில் இவ்வாறு மாணவர்கள் இன்று செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். தவறான நடத்தையில், தவறான விடயங்களில், தவறாக போதைப்பொருள் பாவனையில் ஈடுபட்டு செல்கின்ற வழிதான் இவ்வாறான ஒரு வழியாக அமைகின்றது. தவறான வழியில், தவறான விடயங்களில், தவறாக போதைப்பொருள் பழக்கத்திற்கு ஈடுபட்டு செல்கின்ற வழியில் தான் இவ்வாறு மாணவர்கள் இன்று சென்று கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது குறிப்பாக இவர்களுக்கு தொலைபேசி தேவையா அல்லது அதிகமான பணம் இவர்களுக்கு இப்போது தேவையா என்றொரு கேள்வி எழும்புகின்றது. ஆனால் இப்போது படிக்கின்ற வயசில் படிப்பை மட்டும்தான் செயற்படுத்த வேண்டுமே தவிர இதில் பெற்றோரினுடைய கவனிப்பும் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பது தான் கருத்தாக அமைகின்றது. ஏனென்று சொன்னால் பிள்ளைகளுக்கு தேவையான விடயத்தை மட்டும்தான் செயற்படுத்த வேண்டும். அதனை தாண்டி பிள்ளைகளுடைய விருப்பத்துக்கு செயற்பட்டு விட்டால் பிள்ளைகள் தவறான வழியில் தான் சென்று கொண்டிருக்கும். இவ்வாறான நிலைமையில் பதிமூன்று வயதுடைய நபர்கள் இருவரும் இப்பொழுது கைது செய்யப்பட்டு சந்தேகத்தின் பேரில் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு அதனைத் தொடர்ந்து அவர்களுக்குரிய தண்டனை நிறைவேற்றப்படும். இவர்களுடைய காலம் எங்கே செல்ல போகின்றது என்பது கேள்விக்குறியாகத்தான் அமைகின்றது. மாணவர்கள் மத்தியில் இப்பொழுது அதிகமாக கல்வி செயற்பாடுகள் முற்றாக குறைந்து கொண்டு வருகின்றது. ஏனென்று சொன்னால் நாட்டில் இருக்கின்ற போதைப் பொருள் பாவனை தலைவிரித்தாடுகின்றது. இதனால் மாணவர்களுடைய திசை திருப்பப்படுகின்றது. இதனால் மாணவர்களுடைய செயல்திறன் அனைத்தும் திருப்பப்பட்டு தவறான முறையில் தான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு இளைஞனும் தங்களுடைய மனதை கட்டுப்படுத்தி தங்களுடைய செயற்திட்டத்தில் நல்லதொரு செயற்திட்டமாக அமைய வேண்டும், நல்ல வழியில் தாங்கள் செயற்பட வேண்டும் என்று நினைத்தால் யார் எது செய்தாலும், யார் தவறான விடயத்தில் எங்களை செலுத்தினாலும் நாங்கள் நடுநிலையாகத்தான் நிற்போம். நாங்கள் சரியான பாதையில் தான் செல்வோம் என்ற ஒரு கோட்பாடு எங்களுக்கு அமையுமானால் யாரும் எங்களை தவறாக நடத்த முடியாது என்பதுதான் இந்த கருத்தாக அமைகின்றது. மற்றும் ஒரு தகவலினூடாக சந்திக்கும் வரை வணக்கம்.